ரிஷப லக்கணம் ஸ்திர லக்கணம், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. புத்தியை தெளிவுபடுத்தி இயங்கினால் சிறந்த முன்னேற்றங்களை அடையலாம். உன்னாருக்குடைய சுக்கிரன் உன்னாருக்குடைய சுக்கிரன் லக்னாதிபதியாக வந்தான். ஆறக்கூடிய சத்துரோக சனாதிபதியும் அவன்தான். அவனுடைய காலங்களில் லக்னாதிபத்தியம் பெற்றதனால் ஆறுக்கூடிய ஆதிபத்தியத்தின் கெடுபலனை சத்துரோக சனாதிபதி அதுகளை கட்டுப்படுத்தி வைப்பான். ரெண்டு அஞ்சு கூடிய புதன் தனவாக குடும்பத்துக்கு அதிபதி, அஞ்சு கூடிய பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அவன் தனமாக குடும்பத்தில் புதன் இருந்தால் கேதுவோடு சேர்ந்திருந்தால் இல்வாழ்க்கை அமைப்பது மிகவும் சிரமம். இவன் பொதுவிதி பிரகாரம் ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டு இருந்தால் மாரகம் செய்வான். மூணு கூடிய சந்திரன் மாரகாதிபதி, குரு பார்த்தாலும் உடைய மாரகம் தவிர்க்கப்படும். நாலு கூடிய சன் சூரியன் அவன் தாய் கல்வி சுகத்தை அறியக்கூடியது, தாயை பற்றியும் படிப்பின் முன்னேற்றமான சூழ்நிலை அமையக்கூடியது. அடுத்து ஏழு பண்ணக்கூடிய செவ்வா களத்தர ஸ்தானாதிபதி விரையாதிபதி. ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் சனி கூட கூடியிருந்தால் நற்பலன் செய்ய மாட்டான். மற்ற இடங்களில் இருந்தால் நற்பலன் செய்வான். அஷ்டம லாபாதிபதி குரு, எட்டுக்கூடியவன் பதினொன்று கூடியலாம் எட்டுக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி, பதினொன்று லாப ஸ்தானாதிபதி. இவன் இவனுடைய இவன் ஒரு மார கிரகம். ஒம்போ ஒன்பதாம் இடத்தில் குரு சனி புதன் இருந்தால் அகண்ட ராஜயோகத்தை கொடுப்பான். சனி ஒன்பது பத்துக்குடைய ஒன்பது பத்துக்குடைய சனி ராஜயோகம் செய்வான். இவன் குரு பார்த்தால் அதிகமாக நற்பலன் ஏற்படும் நற்பலன் ஏற்படும். இவன் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சில் இருந்தால் நற்பலன் உண்டு, மற்ற இடங்கள் இருந்தால் பாதக பலனே நடக்கும். ஆமாம், இந்த லக்கண பிரகாரம் ரிஷப லக்கணத்துக்கு மூணு எட்டு கூடிய கிரகம் மாரக கிரகம்.